நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் உங்கள் எண்ணை பிளாக் செய்துள்ளார். மீண்டும் முயற்சிக்க வேண்டாம்.
அவன் என்ன பிளாக் பண்ணிட்டான். அவனுக்கு எவ்வளவு தைரியம்.
மாஸ்டர், என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. மாஸ்டர், இன்னைக்கு நைட்டு ஒரு மீட்டியர் ஷவர் இருக்கு. அதை பார்க்கறதுக்கான வழியை பப்ளு சொல்லிக்கிட்டு இருக்கிறத நான் கேட்டேன்.
இப்போ அதுக்கு என்ன?
மாஸ்டர் வாங்களேன், நம்மளும் போய் பார்க்கலாம். நம்ம போலாமா மாஸ்டர்? ப்ளீஸ்.
வாய்ப்பே இல்லை, ஒழுங்கா கிளம்பு.
போலாம் மாஸ்டர், ப்ளீஸ் ப்ளீஸ். சொல்றதை கேளுங்க மாஸ்டர், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஒழுங்கு மரியாதையை காலை விடு. சரி சரி போலாம் வா. இப்போ என் காலை விடு.
ஏய், இப்போ விட்டுட்டா போச்சே. என்கிட்ட நீங்க பொய் சொல்லிட்டீங்க.
நேரில் பார்க்கறத விட என் ஸ்பைவியில் பார்த்தா ரொம்பவே நல்லா இருக்கும். இதில் பாரு.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் உங்கள் நம்பரை பிளாக் செய்துள்ளார். தயவு செய்து முயற்சிக்க வேண்டாம்.
எரி நட்சத்திரத்தை பார்த்து வேண்டிக்கிட்டா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க.
நான் பண்ணதெல்லாம் நிஜமாயிடுச்சுன்னா?
எரி நட்சத்திரங்கள்.
நம்மளை ஒன்று தாக்கிடுச்சு. சீக்கிரமா ஓடு. மிஸ்டர் பீட், ஆமா என்னது அது? நீ ஏதாவது கெட்ட விஷயத்தை வேண்டினியா?
இல்லை இல்லை, நான் வேணுனதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போய் எரி நட்சத்திரங்களை ஒன்றா பார்க்கணும்னு தான்.
இங்க என்ன ஆச்சு? பத்திரம், வா போலாம். வாவ்,
வாவ், எவ்வளோ பெரிய பைன் கோன்! இதையும் எடுத்துட்டு போயிடலாமா? நில்லு, இரு, அப்புறமா வந்து உன்னை எடுத்துக்கிறேன். இது நான் பார்த்த அந்த பெரிய பைன் கோன் தானே? இது எப்படி இந்த இடத்துக்கு வந்துச்சு? எங்க போச்சு? எங்க காணாம போச்சுன்னு நினைக்கிறேன். என்ன இது திரும்ப எப்படி வந்துச்சு? நம்பவே முடியலையே.
எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன சாப்பிடுவ? இன்னைக்கு நான் உன்னை ஒரு வழி பண்றேன் பாரு. என்கிட்ட நீ நல்லா மாட்டிக்கிட்ட.
ஏ லக்கோ, உன்னோட ஆப்பிள்லாம் இங்க இல்லையே.
நீ வச்சிருக்கிறது எல்லாமே ஆப்பிள் தாண்டா, ஒழுங்கா கொடுத்துரு.
ஓ சரி சரி.
யாராவது என்ன காப்பாத்துங்களேன்.
என்ன?
என்னது
பைன்கோன் பூதமா?
பைன் கோனு பூதமா?
பூதமா?
நான் போய் சொல்றேன்னு தானே நினைக்கிறீங்க?
டேய் அண்ணா, அங்க போடுற பைன்கோன் மான்ஸ்டர்.
அப்படின்னா இது உண்மைதானா? இந்த பைன் கோன் மாஸ்டரை நாம ட்ரெயின் பண்ணி விட்டா என்ன? ட்ரிக்ஸ் கூட சொல்லி தரலாம். நான் பணக்காரனாக போற நேரம் வந்துடுச்சு.
ஒரு நிமிஷம் லக்கா, நீ சிரிக்கிறியா என்ன?
பின்னாடி போகடா, நான் பாத்துக்கிறேன்.
அதுக்கு கும்ஃபு கராத்தெல்லாம் தெரிஞ்சிருக்கே.
வாரன், வாரன்,
ஓரன் ஓரன்.
வாரன் இங்கேயே ஓய்வெடுக்கட்டும். அது மறுபடியும் வந்துருச்சுடா.
வேண்டாம் வேண்டாம், என்ன சாப்பிட்றாத. என் வாழ்க்கையில இன்னும் பார்க்க நிறைய இருக்கு, நான் சாதிக்கணும். இது ஒரு கெட்ட கனவு போல இருக்கு. அதே பைன்கோன்,
வாரன், என்ன ஆச்சு?
அந்த பைன்கோன் பூதம் இங்கேயே வந்துடுச்சு.
எங்க அவ?
நான் தான் பயத்துல அந்த பக்கமா தள்ளி விட்டுட்டேன்.
ஆடா, இப்போ இதுக்கெல்லாம் நேரம் இல்லடா டேய்.
ஆமா, திடீர்னு இது உள்ளார இருந்தா உங்களுக்கு தேடி கொடுக்க தான் இதெல்லாம் நான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏ ஒரு நிமிஷம் இருப்பா, நான் பாத்துக்கிறேன்.
இதோ வந்துட்டேன்.
அத பாருங்க.
சரி, அது என்னன்னு நம்ம பாத்துடலாம்.
இல்ல வாடா பாடு. இது மிஸ்டர் பீட்டாச்சு. நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த பையன் கூட வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க?
கமான், இங்க வாங்க.
நாம மாட்டிக்கிட்டோம்.
இப்போ என்ன பண்றது?
நல்லா கேட்டுக்கோ, நாம ஒன்னா தாண்டா நகர்ந்தாகணும். வா.
ஒரு நிமிஷம்.
டேய் தம்பி, நகரதானே சொன்ன?
நான் நீ சொன்னதை மறந்துட்டேன்.
ஏய் நில்லு.
எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கே பயம் காட்டுவேன். உன்னை என்ன பண்ற பாரு.
மிஸ்டர் பீட்டு, நீயும் இருக்கும் என்ன பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் ஒன்றும் முட்டாள்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ சரி, என்னது இது?
என்கிட்ட கொடுத்துற.
வாய்ப்பே இல்லப்பா. உன்னை என்ன பண்ற பாரு, ஒழுங்கா ஓடி போயிடு.
எங்க போச்சு அது?
அது என்கிட்ட கூட, அது எனக்கு சொந்தமானது.
ஆமா, எங்க இருக்கீங்க? இங்கதான் இருக்கீங்களா?
ஏய் பாத்து.
5 4 3 2 1. நான் சாதிச்சிட்டேன்.
ஏய் வாரன், அந்த பைன் கூட எடுத்துக்கிட்டு ஓடுறான்.
உங்ககிட்ட இருந்து ஏறுற திறமைய நான் எடுத்துட்டேன்.
என்ன
எங்களுடைய புது டிவைஸுக்கு தான் நன்றி சொல்லணும்.
மிஸ்டர் பீட்.
நண்பர்களே, என்னால மரம் ஏற முடியலையே.
மாட்டினடா இன்னைக்கு. அடே குண்டடுங்களா, சீக்கிரமா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கடா. இறுக்கி பிடிக்கடா.
நானும் வரேன்.
ஏய் டபுளு, இப்ப எதுக்காகடா நீ சிரிச்ச?
ஓரன் எனக்கு பின்னாடி கிச்சு கிச்சு பண்ணிட்டோம்.
நான் அதை எப்படியாவது பிடிச்சிடலான்னு தான் வந்தேன். ஆனா என்னால அது முடியல.
நல்ல வேலை தப்பிச்சிட்டேன். என் ஜெட் பேக்குக்கு ஏதோ ஆயிடுச்சு.
ஓடாத, நில்லு, உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
தயவு செஞ்சு பறந்துரு.
ஹியா
அப்புறம் பார்க்கலாம்.
கமான், நம்மளால முடியும்.
என்னால இனிமே மரத்து மேல எல்லாம் ஏற முடியாதா? இனிமே எப்படி பைன் கோன்ஸா மரத்து மேல சேகரிச்சு வைப்பேன்?
இது கண்டிப்பா உங்களோட புது சயின்ஸோட வெப்பனா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவன் கண்டிப்பா ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கான்.
கவலைப்படாத வாரன், கண்டிப்பா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாம். கிட்ட வந்துட்டோம், சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம்.
இது வந்து டாக்டர் ரெக்ஸ் விக்டர் லேபா இருக்கணும்.
எனக்கும் சயின்ஸ், உனக்கும் சயின்ஸ்.
புது பாஸ்வேர்டு. லேப் முதல்ல காட்டுல இருந்தது, இப்போ மரத்துக்குள்ள இருக்கு. ஓ, அப்படின்னா இந்த லேபு நகரும்னு நினைக்கிறேன்பா.
ரொம்ப மோசம் இது.
உனக்கும் சயின்ஸ், எனக்கும் சயின்ஸ். கண்டிப்பா அதான் பாஸ்வேர்டு. ஏன் திறக்க மாட்டேங்குது? ஓ, திறந்துடுச்சு.
ஏ லக்கோ.
ஏ லக்கா,
என்னை கடுப்பேத்தி விட்டாங்க.
அது ஒரு வேளை எனக்கும் சயின்ஸ் உனக்கும் சயின்ஸா இருக்குமா?